Hello friends, welcome to Sanga's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ஆரஞ்சோட தோலில் வந்து ஒரு சூப்பரான கேக் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கேக் வந்து ராகி மாவு, கோதுமை மாவு எல்லாம் சேர்த்து ஹெல்த்தியாக செஞ்சுருக்கேன். இந்த கேக் சாப்பிடும்போது ஒரு ஒரு பைட்டும் வந்து orange cake சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் tasty யான கேக்கு. இது எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு ஆரஞ்சு பழத்தோட தோல் வந்து எடுத்திருக்கேன். இந்த தோல் வந்து கொஞ்சம் லைட் எல்லோயிஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் நல்லா பொடி பொடியாக ஆகுற மாதிரி பல்ஸ் மோடில் பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ண மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதில் மெல்டட் பட்டர் இல்லைன்னா நெய் இல்லைன்னா வேறு ஏதாவது ஃப்ளேவர்லெஸ் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரை வந்து முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸ்வீட்னஸ் கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்க அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பால் அரை கப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கேக்குக்கான வெட் இன்க்ரீடியன்ஸ் அவ்வளோதான். இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து சலிச்சு சேர்த்துக்கணும். இதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். அரை கப் கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு சேர்த்துக்கலாம். இந்த கேக் வந்து நீங்கள் ராகி மாவுக்கு பதிலாக ஃபுல் அண்ட் ஃபுல் கோதுமை மாவு வச்சு செஞ்சுக்கலாம். அப்படி நீங்கள் கோதுமை மாவு யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்து இந்த கேக் இதே ரெசிபியில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இந்த வெட் இன்க்ரீடியன்ஸையும் ட்ரை இன்க்ரீடியன்ஸும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த ஆரஞ்சு தோல் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்து நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கண்டெய்னரில் தான் நான் கேக் பேக் பண்ண போகிறேன். இதை சுற்றி தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதை நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவன் வந்து ஏற்கனவே ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மேலே வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்குன முந்திரி பருப்பு வந்து நான் கார்னிஷ் பண்ணியிருக்கேன். இந்த கேக் வந்து ஏற்கனவே ப்ரீ ஹீட் பண்ண அவனில் வச்சு பேக் பண்ணிடலாம். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகும் இந்த கேக் பேக் ஆகிறதுக்கு. இந்த மாதிரி நைஃப் வச்சு செக் பண்ணி பாருங்கள். நைஃப் க்ளீனாக வந்ததுன்னா இந்த கேக் நல்லா பேக் ஆகிருக்குன்னு அர்த்தம்.
இப்போ இந்த கேக்கை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு டீமோல்ட் பண்ணிடலாம். இந்த கேக் வந்து ரொம்ப ஸ்பாஞ்சியாக ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கட் பண்ணும்போது நைஃப் வந்து நல்லா ஷார்ப்பாக இருந்தால் தான் கட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இந்த கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த ஹெல்த்தியான சாஃப்டான ராகி, கோதுமை மாவு, தேங்காய் எண்ணெய், நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்த ஒரு ஆரஞ்சு ஃப்ளேவரில் இருக்கிற கேக் இது. இந்த கேக் வந்து சாப்பிடும்போது ஆரஞ்சு ஃப்ளேவரில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா sanga's kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப உங்களை வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.